உலகத்திலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் இந்திய நாட்டினுடைய குழந்தைகள். உலகத்திலேயே மிக மிக பாசமுள்ள பெற்றோர்கள் இந்திய நாட்டினுடைய பெற்றோர்கள். தன்னுடைய குழந்தையை வளர்த்து அவனை படிக்க வைத்து அவனை கல்லூரியில் சேர்த்து அவனுக்கு திருமணம் செய்து அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் வளர்த்து தான் கரை சேரும் வரை தன் தலைமுறை மீது அக்கறையோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்திய நாட்டு பெற்றோர்கள். ஒரு பிரான்ஸ்ல ஒரு விமானம் பறந்து கொண்டிருக்கக்கூடிய விமானத்துல பழுது ஏற்படுது. விமானி சொல்றாரு, எல்லாரும் மாஸ்கை மாட்டிக்கோங்க, எல்லாரும் பாராசூட்டை மாட்டிக்கோங்க, விமானம் எப்பொழுது வேண்டுமானாலும் கடலில் விழுகலான்றாரு. மரணத்தினுடைய விளிம்பை எல்லாரும் தொட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியோ அந்த விமானி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்துல அந்த விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கிறார். மரணத்தினுடைய விளிம்பை தொட்டு வந்த ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கிறாங்க. ஒருத்தர் சொன்னாரு, நான் பாரிஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஈஃபில் டவரை பார்க்காமலேயே இறந்து விடுவேனோ என்கிற ஒரு பயம் எனக்கு இருந்ததுன்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னாங்க, நான் இப்போதுதான் வீடு வாங்கினேன், அந்த வீட்டில் வாழ முடியாமல் போய்விடுமோ என்று பயந்தேன், என்னுடைய காதலியை பிரிந்து விடுவோனோ பயந்தேன்னு ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கும் போது, நான் இல்லாமல் என் குழந்தை அனாதை ஆகி விடுவார்களே, என்னுடைய குழந்தையை இனிமேல் யார் பார்ப்பார்கள், என்னுடைய தலைமுறையை யார் பாதுகாப்பார்கள் என்று பயந்தோம் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய நாட்டினுடைய பெற்றோர்கள். தான் இறக்கும் வரை தன் தலைமுறை மீது தன் குழந்தைகள் மீது அக்கறையுள்ள பெற்றோர்கள் இந்திய நாட்டினுடைய பெற்றோர்கள். தன் குழந்தைகளே வாழ்வு என்று தன் வாழ்வை அர்ப்பணிக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்திய நாட்டு பெற்றோர்கள்.